வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம மக்களோட சராசரி ஆயுள் காலம் இப்போ நிறையாவே மாறி இருக்குது. ஈவன் தோ பல கொள்ளை நோய்கள், நான் கம்யூனிகபிள் டிசீஸ்னு சொல்லக்கூடிய சுகர், பிபி இதெல்லாம் கூட அதிகமானதுக்கப்புறம் கூட மக்களின் ஆயுட்காலம் நீண்டுள்ளது. அதை பற்றி கொஞ்சம் படிக்கும்போது ஜப்பானை சேர்ந்த ஒரு மனநல மருத்துவர் இட்டேக்கி வாடாங்கிறவர், அவரோட பேர். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார், வெளியிட்டிருக்கார். கிட்டத்தட்ட 5 லட்சம் பிரதிகளுக்கு மேலே விற்று தீர்ந்திருக்குதாம். பெரிய ஹிட்டாக போகுது இந்த புக்கு இன்னும் ஜப்பானில் பேசிக்கிறாங்களாம். இந்த புக்கோட பேர் the 80 year old wall. அதில் ஒரு 60 முதல் 90 வயது உடையவர்களை மகிழ்ச்சியான மக்கள் என்று மாற்றக்கூடிய 44 விஷயங்களை ஒரு பட்டியல் போட்டு விளக்கம் சொல்லியிருக்கார். மகிழ்ச்சியான மக்கள் சொல்லி. அப்படி அந்த மகிழ்ச்சியான மக்களுக்கான 44 விஷயங்கள் என்ன பார்த்தோம்னா, நான் எப்போதும் சொல்லக்கூடிய முதல் விஷயமா அது முதல் பாயிண்டாகவே இந்த நம்ம இட்டேக்கி வாடா சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து நடக்கவும், கோபமாக இருக்கும்போது ஆழ்ந்த மூச்சை இழுக்கவும் எடுக்கவும், உங்கள் உடல் சோர்வடையும் வரை உங்களால் முடிந்தவரை உடற்பயிற்சி செய்யுங்கள். கோடையில் ஏசி பயன்படுத்தினால் நிறைய தண்ணீர் குடிக்கவும். டயப்பர்களை பயன்படுத்துவது இயக்கங்களை எளிதாக்குகிறது. அடிக்கடி நடப்பது உடலையும் மூளையும் அதிக சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். மறதி என்பது வயது முதிர்ச்சியால் அல்ல, மாறாக மூளையில் நீண்ட நேரம் நம்ம மூளை செல்களை பயன்படுத்தாமல் இருந்தால் ஏற்படக்கூடியது. அதிக மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவை செயற்கையாக குறைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. தனியாக இருப்பது தனிமை அல்ல, ஆனால் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவது முக்கியம். சோம்பேறியாக இருப்பது வெட்கக்கேடானது அல்ல. வயதானவர்களுக்கு வாகனம் ஓட்டுவது ஆபத்தானது, எனவே உரிமம் பெறாமல் இருப்பதை கருத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் விரும்புவதை செய்யுங்கள், உங்களுக்கு பிடிக்காததை செய்யாதீர்கள். நீங்கள் வயதாகும் போது அனைத்து இயற்கை ஆசைகளையும் அப்படியே இருக்கும். வீட்டில் இருக்காதீர்கள். நீங்கள் விரும்பியதை சாப்பிடுங்கள். கொஞ்சம் கொழுப்பாக இருந்தாலும் பரவாயில்லை. எல்லாவற்றையும் கவனமாக செய்யுங்கள். உங்களுக்கு பிடிக்காதவர்களை தவிர்க்கவும்.
எப்போதும் டிவி அல்லது மொபைல் ஃபோன், சமூக ஊடகங்களை பார்க்காதீர்கள். நோயுடன் இறுதி வரை போராடுவதை விட அதனுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கார் மலை ஏறினாலும் பாதை கிடைக்கும் என்ற மந்திரத்தை நினைவில் கொள்ளுங்கள். புதிய பழங்கள் மற்றும் சாலட்களை சாப்பிடுங்கள். 10 நிமிடங்களில் உங்கள் குளியலை முடிக்கவும். உங்களால் முடியாவிட்டால் உங்களை தூங்க கட்டாயப்படுத்தாதீர்கள். மகிழ்ச்சியான விஷயங்களை செய்து உங்கள் மூளையை சுறுசுறுப்பாக வைத்திருக்கவும். உங்கள் மனதுடன் பேசுங்கள். அதிகமாக யோசிக்காதீர்கள். நான் எப்படி பேச வேண்டும் முதலியவற்றை யோசித்து பாருங்கள். கூடிய விரைவில் ஒரு குடும்ப மருத்துவரை முடிவு செய்யுங்கள். மிகவும் சகிப்புத்தன்மையுடன் இருக்காதீர்கள். கொஞ்சம் கெட்ட கிழவன் மற்றும் குறும்புக்காரனாக இருப்பது பரவாயில்லை. சில நேரங்களில் உங்கள் மனதை மாற்றி உங்கள் பிடிவாதத்தை கைவிடுவது பரவாயில்லை. வாழ்க்கையின் கடைசி கட்டத்தில் டிமென்ஷியா என்பது கடவுளின் ஆசீர்வாதம். நீங்கள் கற்றுக்கொள்வதை நிறுத்தும் போது நீங்கள் உண்மையிலேயே வயதானவர்களாக மாறிவிடுகிறீர்கள். புகழுக்கான ஆசையை விட்டுவிடுங்கள். உங்களிடம் இருப்பது போதுமானது. அப்பாவித்தனம் என்பது முதியவர்களின் பாக்கியம். பிரச்சனைகள் அதிகமாக இருந்தால் வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வெயிலில் அமர்ந்திருப்பது மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களுக்கு நல்லது செய்யுங்கள். இன்று அமைதியாக வாழுங்கள். ஆசையே நீண்ட ஆயுளுக்கு ஆதாரம். எப்போதும் நேர்மறையாக இருங்கள். சுதந்திரமாக சுவாசிக்கவும். வாழ்க்கையின் விதிகள் உங்கள் கைகளில் உள்ளன. எல்லாவற்றையும் அமைதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான மக்கள் எப்போதும் நேசிக்கப்படுகிறார்கள். சிரிப்பு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு ஒரு 44 விஷயங்களை சொல்லிக்கிறாங்க. இந்த பதிவை திரும்ப திரும்ப கேளுங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டாக எடுத்து நல்ல ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த வேதாத்திரி மகர்ஷியை சார்ந்தவங்க சொல்லுவாங்கள்ல, அகத்தாய்வு என்று சொல்லிட்டு, அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு பாயிண்ட் என்ன 44 நாளைக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்டாக எடுத்து அதை சிந்தனை செய்து கொண்டே, முதல் பாயிண்ட் இதில் என்ன சொன்னாங்க, தொடர்ந்து நடக்கவும்னு சொன்னாங்க. டெய்லி காலையிலேயோ மாலையிலேயோ ஒரு நடைப்பயிற்சி. அந்த நடைப்பயிற்சியும் போது இதில் இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டாக எடுத்து ஆழமாக யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் மகிழ்ச்சியானவராக மாறிவிடுவீர்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நலமே சூழ்க.